கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள் இன்றைய தினம் குறளும் பொருளும் அதிகாரம் 59 ஒற்றாடல் என்னும் தலைப்பிலே உரையாற்ற வருகின்றார். வாருங்கள் ஐயா, இணைப்பில் இருக்கிறீர்கள்.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்கட்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்கட்கும் என் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
குறளும் பொருளும் அதிகாரம் 59 ஒற்றாடல் எனும் தலைப்பில் திருவள்ளுவரை தொழுது என்னுள் பதிந்தவைகளை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. திருக்குறள் உலகத்தின் அற்புத படைப்பு, எக்காலத்திற்கும் பொருந்தக்கூடிய நூல். திருக்குறள் வாழ்க்கையோடு பயணித்துக் கொண்டிருக்கும் நூல் திருக்குறள் என்றே குறிப்பிடலாம். பொருட்பால் அதிகாரம் 59 ஒற்றாடல். பிறர்பால் நிகழ்வதை அவரறியாமல் மறைவாக தெரிந்து கொள்வதே ஒற்றாகும். ஒட்டு கேட்டல் என உலக வழக்கில் ஒரு தொடர் உள்ளது. பக்கத்தே அருகில் சென்று ஒன்றி நின்று கேட்டலை சுட்டும். ஒற்று என்பது ஒன்றுதல், ஒருவரோடு ஒன்றி சார்ந்து உண்மை அறிதல் என பொருள்படும். உளவறிதல், வேவு பார்த்தல், துப்பறிதல் எனவும் பொருள்படும். இனி ஒற்றாடல் அதிகாரத்தில் உள்ள குறளையும் பொருளையும் சிந்திப்போம். 59 ஒற்றாடல். 581வது திருக்குறள். ஒற்றும் உரை சான்ற நூலும் இவை இரண்டும் தெற்றென்க மன்னவன் கண். ஒற்றனையும் அரச நூல்களையும் தன் இரண்டு கண்களாக அரசன் அறிந்து கொள்ள வேண்டும். 582. எல்லார்க்கும் எல்லாம் நிகழ்பவை எஞ்ஞான்றும் வல்லறிதல் வேந்தன் தொழில். எவரிடத்தும் எங்கும் நடப்பனவற்றை விரைந்து ஒற்றன் மூலம் அறிவது அரசன் கடமையாகும். 583. ஒற்றினான் ஒற்றி பொருள் தெரிய மன்னவன் கொற்றம் கொலக் கிடந்தது இல். ஒற்றன் மூலம் எங்கும் நடப்பவற்றை அறிந்து ஆராய்ந்து அதன் பயனுடைய மன்னன் வெற்றி பெறுவதற்கு வழியில்லை. 584. வினை செய்வார் தம் சுற்றம் வேண்டாதார் என்றாங்கு அனைவரையும் ஆராய்வது ஒற்று. அரசு பணி புரிபவரையும் அவர் தம் உறவினரையும் பகைவரையும் ஆராய்ந்து அறிய வல்லவன் ஒற்றன். 585. கடா உருவொடு கண் அஞ்சாது யாண்டும் உகா அமை வல்லதே ஒற்று. அஞ்சா உருவத்தோடு எவர் பார்வைக்கும் அஞ்சாது எவ்விடத்திலும் தான் அறிந்த உண்மையை வெளியிடாதவன் ஒற்றன். 588.
துறந்தார் படிவந்தார் துறந்தார் படிவத்தார் ஆகி இரந்து ஆராய்ந்து என் செய்யினும் சோர்வு இலது ஒற்று. துறவியைப் போலும் ஒழுக்காதவர் போலும் வேடமிட்டு எங்கும் சென்று ஆராய்ந்து அறிந்து அவற்றை எத்தின்பத்திலும் எவரிடத்திலும் கூறாதவன் ஒற்றன். 587. மறந்தவை கேட்கவற்று ஆகி அறிந்தவை ஐயப்பாடு இல்லதே ஒற்று. மறைவாக நடப்பவற்றை கேட்டறிந்து அவற்றில் சந்தேகமின்றி ஆராய வல்லவனே ஒற்றன். 588. ஒற்று ஒற்றித் தந்த பொருளையும் மற்றுமோர் ஒற்றினால் ஒற்றிக் கொளல். மன்னன் ஓர் ஒற்றறிந்து கூறிய செய்தியை மற்றோர் ஒற்றனால் உளவறிய செய்து ஒப்பிட்டு தெளிவடைய வேண்டும். 589. ஒற்று ஒற்று உணராமை ஆள்க உடன் மூவர் சொல் தொக்க தேறப்படும். ஒற்றர்களை தனித்து கையாளுதல் வேண்டும். மூன்று ஒற்றர்களை உளவறியச் செய்து ஒப்பிட்டு ஒத்திருக்குமாயின் செய்தி உண்மையென அறிக. 590வது திருக்குறள். சிறப்பு அரிய ஒற்றின்கண் செய்யற்க செய்யின் புறப்படுத்தான் ஆகும் மறை. அரசன் ஒற்றலுக்கு பிறர் அறியா வண்ணம் சிறப்பு செய்ய வேண்டும். பிறர் அறிய செய்தால் ரகசியம் வெளியாகும். இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் குறளையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என். ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
குறளும் பொருளும் அதிகாரம் 59 ஒற்றாடல் என்னும் தலைப்பிலே அருமையான ஒரு சொற்பொழிவை தந்தார். தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என். ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.